Hello friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நைட்டு டிஃபனுக்கு எங்கள் வீட்டில் மாவு இல்லை, அதுக்கு ஒரு ரவா எடுத்துருக்கேன்னா ரவாவில் பொங்கல் தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் எப்படி செய்கிறது என்னென்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு வச்சு வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கணும். வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குவோம். அதில் ரவா வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி, நாலு அஞ்சு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் இப்போ செய்கிறேன். ஒரு அரை கிலோ ரவா எடுத்துருக்கேன்னா அந்த ரவாவை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டம்ளரால் அளந்த அரை கிலோ ரவாவை ரெண்டு டம்ளர் இருக்குது. அதுக்கு நம்ம தண்ணி எப்படி ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டம்ளர் ஏழு டம்ளர் ஊற்றிக்கலாம். தண்ணி டம்ளர்னால் மூணு டம்ளர் ஊற்றிங்க, மூணு மூணே கால் ஊற்றிக்கலாம். இது இப்போ நல்லா நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் ரவாவுக்கும் ஏழு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். நான் பைத்தம்பருப்பு வேறு சேர்க்குறேம்மா, பைத்தம்பருப்பு வேக வச்சு தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இதோட நம்ம பச்சரிசி மாதிரி இதோட சேர்த்து போட்டோம்னா அது அந்தளவுக்கு வேகாது பைத்தம்பருப்பு. அதனால் நம்ம லைட்டாக வேக வச்சு வச்சுருக்கணும். இப்போ போதும், இது நல்லா ரவா சூடு வந்தால் போதும். இப்போ இறக்கி நம்ம வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு குக்கர் எடுத்து வச்சுக்குவோம். நான் வந்து ஏழு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். நீங்கள் வேணுன்னா சேர்த்துங்க, வேணும்னா விட்டுருங்க. நல்லா கலராக இருக்கும், அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சதுக்கு பிற்பாடு நம்ம ரவாவை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே ஒரு ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்குவோம். அந்த சா பொங்கல் நல்லா ச பாத்திரத்தெல்லாம் ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குவோம். நம்ம தாளிப்புக்கு வேறு கொடுக்கணும், அது போதும். இப்போ லைட்டாக சூடு வந்தால் போதும். ஏன்னா கொதிக்க விட்டுட்டோம்னா ரவா கொட்டையில் கட்டிப்பட்டு போயிடும். இப்போ நம்ம ரவா சேர்த்துடலாம். நம்ம ரவா நெய் விட்டு வதக்கையில் நல்லா பொல பொல பொலன்னு நல்லாயிருக்கும். நல்லா ரவா போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம வேக வச்சுருக்க பா பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை அதில் சேர்த்துடலாம். அந்த ரெண்டு டம்ளர் ரவாவுக்கு நான் ஒரு டம்ளரு பாசி பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா கலந்துட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்குவோம். இப்போ ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
சூப்பராக வந்து வந்திருக்கு. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக நம்ம தாளிக்கிற எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம், போதும். ஒரு முந்தி ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். ஒரு ஒரு ஸ்பூனு ஜீரகமும் ஒரு ஒரு ஸ்பூனு மிளகும் எடுத்து மிளகை ஒன்று தட்டிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சா இதை பொங்கலில் சேர்த்துடலாம். சூப்பரான ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கலர் கலரி விட்டுருவோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம், தக்காளி சட்னி வச்சுக்கலாம். நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சட்னி வச்சுருக்கிறேன். அது வந்து ஷார்ட் வீடியோ போடுவேன், அதையும் வேணா போய் பாருங்கள். சூப்பராக கலர்ஃபுல்லாக அருமையான ரவா பொங்கல். இது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, சூடான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? அருமையாக கம கமன்னு ஒரு நெய் வாசத்தோட சூப்பரான ரவா பொங்கல். நல்லா அந்த மாதிரி முள்ளங்கி சட்னியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. முள்ளங்கி சட்னி சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குது ரவா பொங்கல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.